கரூர் சம்பவம் தொடர்பாக விசாரிக்க காவல்துறை ஐ.ஜி. அஸ்ரா கார்க் தலைமையில் சிறப்பு புலனாய்வு குழு அமைக்கப்பட்டுள்ளது. அனைத்து அரசியல் கட்சிகளின் ரோட் ஷோ நிகழ்ச்சிக்கு வழிகாட்டி நெறிமுறைகள் வகுக்க தமிழக அரசிற்கு உத்தரவிடக் கோரி சென்னை வில்லிவாக்கத்தைச் சேர்ந்த தினேஷ் என்பவர் உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தார். இந்த மனுவை விசாரித்த உயர்நீதிமன்றம் கரூர் சம்பவம் தொடர்பாக விசாரிக்க காவல்துறை ஐ.ஜி. அஸ்ரா கார்க் தலைமையில் சிறப்பு புலனாய்வு குழு நியமித்து உத்தரவிட்டுள்ளது. மேலும் வழக்கு ஆவணங்களை சிறப்பு புலனாய்வு குழுவிடம் ஒப்படைக்கவும் மாவட்ட போலீசாருக்கு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. கரூர் துயர சம்பவத்தில் தவெக தலைவர் விஜயின் பேருந்தை பறிமுதல் செய்து காவல்துறை வழக்கு பதிவு செய்திருக்க வேண்டும் என்று சென்னை உயர்நீதிமன்றம் தெரிவித்துள்ளது. அரசியல் கட்சிகளின் ரோட் ஷோ போன்ற நிகழ்ச்சிகளுக்கு வழிகாட்டு நெறிமுறைகளை வகுக்குமாறு தமிழக அரசிற்கு உத்தரவிடக் கோரிய வழக்கு நீதிபதி செந்தில்குமார் முன்பு விசாரணைக்கு வந்தது. அப்போது Vijay பயணித்த பேருந்து மோதி விபத்து ஏற்பட்டதாக வீடியோ வெளியாகியுள்ள நிலையில் இது சம்பந்தமாக வழக்கு பதிவு செய்யப்பட்டதா என்று நீதிபதி கேள்வி எழுப்பினார். விஜயின் பிரச்சார வாகனத்தை பறிமுதல் செய்திருக்க வேண்டாமா என்று கேள்வி எழுப்பிய நீதிபதி புகார் இல்லாவிட்டாலும் வழக்கு பதிவு செய்திருக்க வேண்டும் என்று கூறினார். பேருந்து மோதியது தொடர்பாக வழக்கு பதிவு செய்யாவிட்டால் மக்கள் எப்படி நம்புவார்கள் என்றும் நீதிபதி கேள்வி எழுப்பினார்.
கரூர் நெரிசல் சம்பவம் தொடர்பான வழக்கை சிபிஐ விசாரணைக்கு மாற்றக்கோரிய மனுவை அவசர வழக்காக விசாரிக்க மறுத்த சென்னை உயர்நீதிமன்றம் மதுரை அமர்வை அணுக அறிவுறுத்தியுள்ளது. கரூரில் தவெக தலைவர் Vijay பிரச்சாரத்தில் ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி 41 பேர் உயிரிழந்தனர். இந்த சம்பவம் தொடர்பான வழக்கை சிபிஐக்கு மாற்றக்கோரி சென்னை மாநகராட்சி கவுன்சிலர் உமா ஆனந்தன் தரப்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் முறையீடு செய்யப்பட்டது. இந்த முறையீட்டை கேட்ட நீதிபதிகள் கரூர் உயர்நீதிமன்ற மதுரை அமர்வு வரம்பில் வருவதால் மதுரை அமர்வை அணுகும்படி கூறி முறையீட்டை ஏற்க மறுத்துவிட்டனர். உமா ஆனந்தன் தாக்கல் செய்த மனுவில் தேர்தல் வரவிருக்கும் நிலையில் இந்த சம்பவத்திற்கு பின்னால் ஏதேனும் சதித்திட்டம் இருக்கலாம் என்ற சந்தேகம் உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதனால் இந்த வழக்கை மாநில காவல்துறை விசாரித்தால் நியாயமான விசாரணை நடைபெறாதென்பதால் விசாரணையை சிபிஐ விசாரணைக்கு மாற்ற வேண்டும் என மனுவில் கோரியுள்ளார்.
கரூர் துயர சம்பவத்தில் இறந்தவர்களின் குடும்பத்தினரையும் சிகிச்சையில் இருந்து மீண்டவர்களையும் தாம் விரைவில் சந்திப்பதற்கான ஏற்பாடுகளை செய்யுமாறு தவெக நிர்வாகிகளுக்கு Vijay உத்தரவிட்டுள்ளார்.
கரூர் துயர சம்பவத்திற்கு பிறகு தவெக பொதுச் செயலாளர் ஆனந்த் தலைமறைவாக உள்ள நிலையில் 15 மாவட்ட செயலாளர்களை Vijay நேரடியாக செல்போனில் தொடர்பு கொண்டு பேசியுள்ளார். இதுபோன்ற ஒரு சூழலை நாம் சந்திப்போம் என்று நினைத்து கூட பார்த்ததில்லை என்றும், இதிலிருந்து வெளிவருவதற்கான முயற்சிகளை செய்யுங்கள் என்றும் அவர் கூறியுள்ளார். அனைவரும் நம்பிக்கையுடன் புதிய வேகத்துடன் செயல்படுங்கள் என்றும், உங்களுடன் இருப்பவர்களிடம் நம்பிக்கையோடு இருக்குமாறு கூறுங்கள் என்றும் அவர் கூறியுள்ளார். தாம் கண்டிப்பாக கரூர் செல்ல வேண்டும், அதற்கான ஏற்பாடுகளை செய்யுமாறு கட்சி நிர்வாகிகளுக்கு அவர் உத்தரவிட்டுள்ளார். தமிழக வெற்றிக் கழகத்தில் 20 பேர் கொண்ட குழு அமைக்கப்பட்டுள்ளது. கரூரில் பாதிக்கப்பட்ட மக்களை கட்சித் தலைவர் Vijay சந்திப்பதற்கான ஏற்பாடுகளை செய்வதற்காக இந்த குழு அமைக்கப்பட்டுள்ளது. மேலும் தமிழக வெற்றிக் கழகத்திற்கு ஆதரவாக சமூக ஊடகங்களில் பதிவிடுபவர்களை கைது செய்தால் அவர்களுக்கு இந்த குழு சட்ட உதவி செய்யும். தவெக பொதுச் செயலாளர் ஆனந்த் தலைமறைவாக உள்ள நிலையில் கட்சி பணிகளை தொடர இந்த குழு நியமிக்கப்பட்டுள்ளது.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.